ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் பதினாறு முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? நல்ல அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னு சொன்னால் குரு மூணாம் இடத்துல இருந்த போதிலும் உங்களுக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் அற்புதமான இடங்க. குரு பார்வையில் இருக்கிறதால சூப்பராக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். முதல் பாயிண்ட்டு, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்படும். எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குது. சமூகத்தில் இப்போ இழந்த பேர் புகழ் மீண்டும் பெறக்கூடிய தருணம் அற்புதமாக இருக்குது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். புதன் உச்ச நிலை பெறுகிறார். ஏழுக்குடையவன் உச்சம் பெறுகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒன்று, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். அல்லது பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல், அதில் ஒரு திருப்தி, அதில் ஒரு சந்தோஷம். இப்படி வாழ்க்கை துணை அல்லது மனைவி, மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம். டோட்டலாக பார்க்கும்பொழுது பெண்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்.
பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், கற்பனைவாதிகள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான காலம். காலம் கிரகங்கள் கையில். புதன் உச்சமடைந்திருக்கிறார், சுக்கிரன் இணைந்திருக்கிறார், சுக்கிரனை குரு பார்க்கிறார், உச்சம் பெற்ற புதனையும் குரு பார்க்கிறார். ஸோ இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. செல்வாக்கு உயர உயரும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் தந்தையால் யோக பாக்கியங்கள், மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலம் தரும். நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், சூப்பராக போகும். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ தொழில் நல்லா இருந்தால் லாபம் கண்டிப்பாக வரத்தானே வரும். ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அதாவது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இல்லை தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள், டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டில் மூத்தவர்கள் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். ஏழரை சனி போய்கொண்டிருக்கு. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு பிரச்சனையை தரும். பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு நல்லதே செய்யும். இருந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலை வர்றது தலைப்பாயோட போகும். இந்த ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. செலவினங்கள் ஏற்படும் உங்களுக்கு. இருந்த போதிலும் அது சுப செலவும் இருக்கும், அசுப செலவாகவும் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது, தொல்லைகள் கண்டிப்பாக இருக்கும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்து விடும். அது மட்டுமில்லை, தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறது. குடும்பத்தை நல்லா பிரிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே ரணகலமாக பிரச்சனைகளாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பார்க்குதுங்க. குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பம் அமைதியாக இருக்கும். அதே போல் நல்ல பதினோராம் இடத்தை குரு பார்த்து பண வரவு இருக்குது, ரெட்டிப்பு வருமானம் இருக்குது, சேவிங்ஸ் உயரப்போகிறது, பேங்க் பேலன்ஸ் அதிகமாக போகிறது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், எச்சரிக்கையோடு இருங்க. எடுக்கிற காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடை அடைவீர்கள். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். ராசியில் ராகு இருக்கிறதால உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க இருந்த போதிலும் உங்களுக்கு ஒரு மைண்டு வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்க. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.